வரம் கேட்டு வருகின்றேன் இறைவா, என் குரல் கேட்டு அருளாயோ தலைவா. பகை சூழும் இதயத்தின் சுவரை எல்லாம் என் பாசத்தால் தகர்க்கின்ற வரம் கேட்கின்றேன்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
திருப்பலியானது திருவாளர் ஆல்பர்ட், திருமதி செலின் மேரி குடும்ப கருத்துக்களுக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் குடும்பத்தை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்தவும், உடல் உள்ள சுகத்தை கொடுத்து ஆண்டவர் வழிநடத்தவும், சிறப்பாக இந்நாளிலே திருமதி செலின் மேரி ஆல்பர்ட் அவருடைய இறந்த 4ஆம் ஆண்டு நினைவு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. ஆண்டவர் தாமே அவருக்கு நித்திய சாந்தியை கொடுத்து என்றென்றும் அவர்களுக்கு வான்வீட்டில் தன்னோடு மகிழ்ந்திருக்க அருளை தரவும் சிறப்பாக ஜெபிக்கிறார்கள். நாமும் இத்திருப்பலியில் கடவுளுடைய அருளை கேட்டு சிறப்பாக மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளை உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நமது பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஜெபிப்போமாக. இறைவா, எங்களுக்காகவும் திருமகன் சிலுவை சுமையை ஏற்றுக்கொள்ள திருவுளம் கொண்டீரே. அதனால் எதிரியின் ஆதிக்கத்தை எங்களிடமிருந்து அகற்றி உம் அடியார்களாகிய நாங்கள் உயிர்ப்பின் அருளை அடைய செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 50, இறைவசனங்கள் 4 முதல் 9 முடிய. நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் கச்சோனின் நாவை எனக்கு அளித்துள்ளார். காலைதோறும் அவர் என்னை தட்டி எழுப்புகின்றார். கற்போர் கேட்பது போல நானும் செவி கொடுக்கச் செய்கின்றார். ஆண்டவராகிய என் தலைவர் என் செவியை திறந்துள்ளார். நான் கிளர்ந்தெழவில்லை, விலகி செல்வதும் இல்லை. அடிப்போருக்கு என் முதுகையும் தடியை பிடுங்குவோருக்கும் என் தடையையும் ஒப்புவித்தேன். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. ஆண்டவராகிய என் தலைவர் துணை நிற்கின்றார். நான் அவமானம் அடையேன். என் முகத்தை கற்பாறை ஆக்கிக் கொண்டேன். இழிநிலையை நான் அடைவதில்லை என்றடைவேன். நான் குற்றமற்றவன் என எனக்கு தீர்ப்பு வழங்குவர் அருகில் உள்ளார். என்னோடு வழக்காடுபவன் எவன்? நாம் இருவரும் எதிரெதிரே நிற்போம். என் மீது குற்றஞ்சாட்டுபவன் எவன்? அவன் என்னை நெருங்கட்டும். இதோ ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கின்றார். நான் குற்றவாளி என தீர்ப்பிட யாரால் இயலும்? இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 69, 7, 9, 20, 21, 30 மற்றும் 32, 33. பல்லவி. கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில்மொழி தாரும்.
கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
ஏனெனில் உம் பொருட்டே நான் இழிவை ஏற்றேன். வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது.
என் சகோதரருக்கு வேற்று மனிதன் ஆனேன். என் தாயின் பிள்ளைகளுக்கு அயலான் ஆனேன். உமது இல்லத்தின் மீது எனக்கு உண்டான ஆர்வம் என்னை எரித்துவிட்டது. உம்மை பழித்து பேசினவர்களின் பழி சொற்கள் என் மீது விழுந்தன. பல்லவி.
கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
பழிச்சொல் என் இதயத்தை பிளந்துவிட்டது. நான் மிகவும் வருந்துகின்றேன். ஆறுதல் அளிப்பவருக்காக காத்திருக்கின்றேன், யாரும் வரவில்லை. தேற்றியோருக்காக தேடி நின்றேன், யாரையும் காணவில்லை. அவர்கள் என் உணவின் நஞ்சை கலந்து கொடுத்தார்கள். என் தாகத்திற்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். பல்லவி.
கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும்.
கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிமைப்படுத்துவேன். எளியோர் இதயத்தை கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கடவுளை நாடி தேடுவர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கின்றார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை. பல்லவி.
கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
26வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 14 முதல் 25 முடிய. அக்காலத்தில் பன்னிருவருள் ஒருவனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்து தலைமை குருவிடம் வந்து, இயேசுவை உங்களுக்கு நான் காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டான். அவர்கள் 30 வெள்ளிக்காசுகளை எண்ணி அவனுக்கு கொடுத்தார்கள். அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். புளிப்பற்ற அப்ப விழாவின் முதல் நாளில் சீடர்கள் இயேசுவை அணுகி வந்து, நீர் பாஸ்கா விருந்துண்ண நாங்கள் எங்கே ஏற்பாடு செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் புறப்பட்டு நகருக்குள் சென்று இன்னாரிடம் போய், எனது நேரம் நெருங்கி வந்துவிட்டது, என் சீடர்களோடு உம் வீட்டில் பாஸ்கா விழா கொண்டாடப் போகிறேன் என போதகர் கூறுகிறார் எனச் சொல்லுங்கள் என்றார். இயேசு தங்களுக்கு பணித்தபடியே சீடர்கள் செயல்பட்டு பாஸ்கா விருந்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். மாலை வேளையானதும் அவர் பன்னிருவரோடும் பந்தியில் அமர்ந்தார். அவர்கள் உண்டு கொண்டிருந்த பொழுது இயேசு, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் வருத்தமுற்றவர்களாய், ஆண்டவரே, அது நானோ என ஒவ்வொருவரும் அவரிடம் கேட்கத் தொடங்கினார்கள். அதற்கு இயேசு, என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே என்னை காட்டிக் கொடுப்பான். மானிட மகன் தம்மை பற்றி மறைநூலில் எழுதியுள்ளபடியே போகிறார். ஆனால் ஐயோ, அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு! அம்மனிதன் பிறவாது இருந்தால் அவனுக்கு நலமாய் இருந்திருக்கும் என்றார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசும், ரபி, நானோ என அவரிடம் கேட்க, இயேசு, நீயே சொல்லிவிட்டாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் என் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நீ என் பார்வையில் விலையேற பெறுகிறாய் என்று சொல்லி எசாயா புத்தகத்திலே ஆண்டவர் இஸ்ராயேல் மக்களை பார்த்து குறிப்பிடுகின்றார். தான் படைத்த மக்களுக்கு எந்த ஒரு விலையும் நிர்ணயம் செய்யாத கடவுள், அந்த கடவுளுக்கு இன்றைய நாளிலே விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. 30 வெள்ளி காசுகள் என்று சொல்லி அந்த கடவுளைக்கு விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. யூதாசு இன்றைய நாளிலே கேட்கிறான், நான் இயேசுவை உங்களுக்கு காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்கின்றான். வாணிபம், வியாபாரம். இன்றைய நாளிலே உறவுகளை நாம் வியாபாரமாக, வாணிபமாக பார்த்து பழகிவிட்டோம். அவனோடு சேர்ந்தால், அவளோடு சேர்ந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? பல நேரத்திலே உறவுகளை பணத்தின் அடிப்படையில் தான் மதிப்பிட்டு கொண்டிருக்கின்றோம். இது இன்றைய காலத்தில் மட்டுமல்ல, அன்றைய காலத்திலும் யூதாசு காலத்திலிருந்தே தொடங்கப்பட்ட ஒன்றுதான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல நேரத்திலே நாமும் இந்த கேள்வியை நம்மை அறியாமலே கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவனை பற்றி தவறாக பேசினால், அவளை பற்றி தவறாக பேசினால் எனக்கு என்ன கிடைக்கும்? அல்லது நான் அவளை பற்றி ஏதாவது ஒன்றை அவளை அடித்து விட்டால் அல்லது வெட்டிவிட்டால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி பல நேரத்திலே லாப நோக்கத்தோடு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவை காட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய விதிமுறைப்படி, ஒழுங்குமுறைப்படி, நியமனத்தின்படி, உடன்படிக்கையின்படி நாம் எப்போதெல்லாம் வாழாமல் இருக்கின்றோமோ அப்போதெல்லாம் இயேசு ஏதோ ஒரு வகையில் காட்டி கொடுக்கப்படுகிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த யூதாசுக்கு அப்படி என்ன ஒரு ஆசை? பணத்தின் மீது ஆசை. பல நேரத்திலே நாமும் இந்த சூழ்நிலையில் இருந்து கொண்டு ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டபோது நாம் சொல்லக்கூடிய காரணம் என்ன? சூழ்நிலையை நாம் காரணம் காட்டி விடுகின்றோம். இந்த சூழ்நிலை என்னை இப்படி ஆக்கிவிட்டது, இந்த விதி என்னை இப்படி ஆக்கிவிட்டது என்று சொல்லி சூழ்நிலைகளுக்கும் விதிகளுக்கும் பல நேரத்திலே நாம் குற்றம் சாட்டுகின்றோம். என் அன்புக்குரியவர்களே, ஆசை வந்து நம்மை ஆட்டுகின்ற பொழுது மற்றவரை நாம் எப்படி குறை சொல்ல முடியும்? மற்றவரை குறை சொல்வதற்கு இங்கு ஏதும் வழி இல்லை. நான் எனது பாவத்திற்கு, எனது நிலைமைக்கு நான் தான் காரணம், மற்றவர்களை யாரும் குறை சொல்லிவிட முடியாது. என் அன்புக்குரியவர்களே, இந்த யூதாசு அதைத்தான் செய்தான். எல்லோரும் கேட்கும்போது நாமும் கேட்போமே என்று சொல்லி, ஆண்டவரே அது நானோ என்று கேட்கின்றான். எத்தனை தடவை ஆண்டவர் அவனை திருத்த முயன்றிருப்பார். அவனை மட்டுமல்ல, நம்மையும் எத்தனை தடவை திருத்த முயன்று கொண்டிருக்கின்றார். அவரது வார்த்தைகளால், அவரது வழிபாட்டால், அவரது இறை உணவினால் எத்தனை தடவை ஆண்டவர் நம்மோடு பேசியிருப்பார். என்னை காட்டி கொடுக்காதே என்று சொல்லி எத்தனை தடவை ஆண்டவர் இயேசு நம்மிடம் கெஞ்சி கேட்டிருப்பார். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்டிருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்முடைய உள்ள கதவை திறந்திருக்கின்றோமா? என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தட்டி கொண்டே இருக்கின்றார். என்னை காட்டி கொடுத்து விடாதே என்று சொல்லி ஆண்டவர் கெஞ்சி கேட்கின்றார். அவரது கட்டளைகளை கடைபிடிப்போம். அவரது அன்பை நாம் பறைசாற்றுவோம். பிறரையும் அன்பு செய்ய வேண்டும். தனக்கு துரோகம் செய்தவர்களையும் அன்பு செய்த ஒரு அன்பு, அந்த அன்பைத்தான் இன்றைய நாளில் நாம் விதைக்கப் போகின்றோம். அந்த அன்பை விதைப்போம். ஆண்டவர் இயேசுவை அறுவடையாக பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக.
ஆண்டவரே, எனக்கு வாழ்த்து அப்பத்தை பெற்றுள்ளோம். நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயனுமான இந்த அப்பத்தை முகப்படி வாழ்வளிக்கும் அனுப்பி இறைவன் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக.
ஆண்டவரே, எனக்கு வாழ்த்து ரசத்தை பெற்று திராட்சை கொடியும் மனித உழைப்பின் மனசு மீண்டும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென்.
நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை.
சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் இணைந்து ஒப்புக் கொடுக்கும் அன்பான திருப்பலி எல்லாம் அல்ல ஆண்டவருக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நாங்கள் உமக்கு ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கையை தயவாய் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதை எங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் உள்ளோம்.
இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி பாடுவோம்.
அதுவே தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஏனெனில் உம் திருமகனின் மீட்பளிக்கும் பாடுகளினால் உலகம் அனைத்தும் நல் உணர்வை பெறுகின்றது, உமது மாண்பை அறிக்கையிடுகின்றது. சிலுவையின் வியத்தகு வலிமையினால் உலகத்தின் மீது தீர்ப்பும் சிலுவையில் அறையுண்டவரின் அதிகாரமும் விளங்குகின்றன. ஆகவே ஆண்டவரே, வானதூதர் புனிதர் அனைவரோடும் சேர்ந்து உம்மை அறிக்கையிட்டு அக்களிப்புடன் சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
வானக தந்தையே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உமது ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து இயேசு கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவு அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து இயேசு கூறியது: அனைவரும் இதிலிருந்து வாங்கி பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே இறைவா, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பின் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகின்ற அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையோடு மன்றாடுகின்றோம். இறைவா, உலகமெல்லாம் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிசாமி ஆண்டகை, எல்லா திருநிலையினர், தூய பரிசுத்த கல்வாரி திருப்பலியிலே கருத்து கொடுத்து ஜபிக்கக்கூடிய திருவாளர் ஆல்பர்ட், திருமதி செலின் மேரி குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வைத்தருளும். தந்தையே, உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இந்நாளிலே நாங்கள் நினைவு கூறக்கூடிய திருமதி செலின் மேரி மற்றும் யாரும் நினையாத ஆன்மாக்களையும் நீர் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்தருளும். கடவுளின் கன்னித்தாயான பரிசுத்த அன்னை மரியா, அவருடைய அன்பு கணவர் புனித சூசையப்பர், புனித திருத்தூதர்கள், இந்த உலகில் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர்களோடு சேர்ந்து தோழமை உறவில் உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் அல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
நம் ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் அனைவரும் இணைந்து சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
கண்களை மூடி கரங்களை குவித்து நாம் ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த மாலை நேர திருப்பலிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தூய கல்வாரி திருப்பலியில் உம்மை நோக்கி மன்றாடும் எங்களுக்கு நீர் தயவாய் செவிசாய்த்தருளும். ஆண்டவரே, எங்களை உமது அன்பின் சாயலாக உருவாக்கி இருக்கிறீரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, உம் வார்த்தைகளை ஏற்று பாறை மீது வீட்டை கட்டிய அறிவாளிகளைப் போல நாங்கள் வாழ ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நிரம்ப எங்களுக்கு கொடுத்தருளும். எங்களுடைய வார்த்தைகளால் செயல்களால் உம்மை காட்டி கொடுக்காதவாறு ஆண்டவரே எங்களை வழி நடத்தியருளும்.
ஆண்டவரே, உமது பேரன்பின் ஆற்றலினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்தருளும். தூய தந்தையே, உடலிலும் உள்ளத்திலும் நல்ல சுகத்தை கொடுத்தருளும். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி 20வது அதிகாரம் 28 வாசிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்களும் பிறருடைய வாழ்வை உயர்த்துவதிலே எங்களுக்கு உறுதுணை புரிந்தருளும். நாங்கள் ஒருபோதும் பிறருடைய தேவைகளை கண்டுகொள்ளாமல் இருந்து விடாமல், மாறாக தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அன்னை மரியாவாக எங்களை நீர் உருவாக்கி கொடுத்தருளும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே,
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை பகிர்ந்து கொள்வோம். சமாதானம், சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இறைவனின் செம்மறி, கடவுளின் தூய ஆட்டுக்குட்டி, உலகத்தின் பாவங்களை போக்க வந்த கடவுள், இவரே நமக்கு வாழ்வு கொடுக்கும் தெய்வம். இவர் தருகின்ற புனிதமான விருந்துக்கு அழைக்க பெற்று நாம் எல்லோரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் என்னை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பதாக.
ஆமென். நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பதும் ஏனோ, தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பதும் ஏனோ? தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும், என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும், நான் வாழ்ந்த காலத்து நண்பரெல்லாம், நான் வாழ்ந்த காலத்து நண்பரெல்லாம், நான் தாழ்ந்த காலத்து பிரிந்த பின்னும் தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பது ஏனோ? தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ.
மன்றாடுவோமாக. எல்லாமல்ல இறைவா, எங்கள் உள்ளத்து உணர்வுகளை வலுப்படுத்தியருளும். இவ்வாறு வணக்கத்துக்குரிய மறை நிகழ்வுகள் குறித்து காட்டும் ஓம் திருமகனுடைய இம்மை சாவால் எங்களுக்கு நீர் முடிவில்லா வாழ்வு தந்துள்ளீர் என நம்புவோமாக. எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இரக்கமுள்ள இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. இயேசுவின் அன்பை மறந்திடுவாயோ, மறந்திடுவாயோ மனித.